ரொம்ப அழகா இருக்கேங்க எத்தனை ஆண்கள் சொல்றத விட ஒரு பெண் இருக்குது ரொம்ப சந்தோஷம் நீங்க கத்த கத்த விசிலாட்டி கேட்க சேது மாமா என்ன கலாச்சுக்கிட்டே இருக்காப்புல சினிமாக்கு வந்த காலகட்டத்துல ஏற இடம் இருக்காது பாக்காத வேலை இருக்காது அந்த வேலையெல்லாம் பாத்துட்டு வந்து நைட்டு கை கால் வழியோட வந்து படுத்து கிடக்கிறப்ப அசஞ்ச அப்படி படுத்து கிடக்கிறப்ப அப்படி எழுத்த வீட்டுல ஜன்னல லேசா பாட்டு கேட்கும் ஒரு தாய் ஸ்தானத்துல அவரோட பாட்டெல்லாம் வந்து நமக்கு ஆதரவு கொடுக்கும் டே டே கவலைப்படாத சரியாயிடும் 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 சரியா வாங்கடா நல்லா இருப்பேங்கடா எல்லாம் வலியெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கேன் அந்த வழி எல்லாம் அப்படியே பறந்து ரொம்ப தூரமா போயிடும் அது மறுநாள் கால எழுந்துச்சு ஒரு தைரியமா ஓடுவோம் பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு ஒரு இடத்துல கீழே காலெல்லாம் கிழிச்சு ஒரு ரெண்டு தையல் போட்டு மொதல் நாலு தையல் போட்டாங்க திருப்பி வந்து அப்புறம் திருப்பி அந்த தையலும் பிரிஞ்சு போச்சு திருப்பி போனே திருப்பி நாலு தையல் போட்டாங்க இவ்வளவு வேலை உட்காந்துருக்க போய் அஸ்டண்ட் சொல்லிக்கிட்டே இருப்பேன் தே தயவு செய்து வீட்டில் எது போனீங்க வந்து எதுவும் சொல்லிடுறாங்களா எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்து அதை மீறி போன் வந்துகிட்டே இருந்துச்சு டேய் சுரேஷ் நீ எதுவும் சொன்னியா நான் சொல்ல சார் டே நீ சொன்னியா நான் சொல்லல ஏன் அப்போ போன் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டே இருக்கா நாங்கள் சொல்லவே இல்லை சார் போன் வந்துச்சு சார் திருப்பி போன் வருது கொடு என்னம்மா ஏங்க அப்படி பண்ணுறாங்க சொல்லவே மாட்டேங்கிறாங்க நான் தான் சொல்லவே நான் சொல்லியிருந்தேன் உனக்கு எப்படி தெரியும் அந்த பக்கத்துக்கு தானே சொன்னாங்க அவங்களுக்கு எப்படி தெரியும் அவங்க வந்து சொன்னாங்க கொடைக்கானல மழை பூண்டு கிலோ வந்து ஒன்ற நூத்தம்பது ரூபாயாமுங்க தக்காளி இரநூறு ரூபாயாங்க சின்ன வெங்காயம் இருக்குங்க இந்த கொம்பு தேன் இல்லை அதெல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டாங்க கொம்பு தேன் சிம்பு தேன் ஒன்று கொன்னே விடுவேன் இங்கே நான் இருக்கிற இருப்பேன்னா கால் உடஞ்சி ஒட்ட வச்சுக்கிட்டு இருக்கிறேன் கொம்பு தேன் மழை பூண்டா வைய அப்படின்னு இதுதாங்க எங்கள் வீட்டில் இருக்கிற பலவு இதுதான் வாழ்க்கை முடிஞ்சு வச்சு அடுத்தபடியாக நம்ம எல்லாருடைய ஃபேவரட் சூர்யானா ஒரு நல்ல கைத்து பிள்ளோட எஸ் ஆக்சுவலி நான் ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் இது என்னுடையது தான் அவரோட லுக்கு பார்த்தீங்களா அவர் விடுதலையில் இருந்த மாதிரி இன்னைக்கு வருவாருன்னு பார்த்தோம் பார்த்தா வேற மாதிரி ஸ்வாகா ஸ்டைலாக வந்திருக்காரு சார் ரொம்ப அழகாக இருக்கீங்க சார் ப்ளீஸ் வாங்க ஒரு சில வார்த்தைகள் நீங்கள் பேசுகிறீங்க ரொம்ப அழகா இருக்கு எத்தனை ஆண்கள் சொல்றதை விட ஒரு பெண் சொல்றப்ப அது அவ்வளவு அழகா இருக்குது தேங்க்யூங்க ரொம்ப சந்தோஷம் அங்க வந்து தம்பிகள மரம் தருவிண்டா ஒரே நிமிஷம் நான் மரம் தருவேன் நீங்க கத்த கத்த விசில் அடிக்க இங்க சேது மாமா என்ன கலாச்சிக்கிட்டே இருக்காப்புல என்ன மாமா புள்ள வாழ் இறங்கிட்டாங்களான்னு கேட்டாப்புல நான் சொல்லி மாமா எனக்கு வந்தது ஒரு ஐம்பது அறுபது டிக்கெட்டா மாமா மிச்ச பூரா எங்க போயிருக்குன்னு தெரியல மாமா அப்படின்ட்டு பரவாயில்ல அந்த ஐம்பது அதிபதியோட பவரே பயங்கரமாக இருக்குது பேர் அன்பு வந்த இங்க வந்திருக்கிற விடுதலை குடும்பத்தார்கள் அனைவருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் அன்பு தம்பி தங்கைகளுக்கும் அன்பு ரசிகர்கள் உங்களுக்கும் எங்கள் விடுதலைத்தின் சார்பாக ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த விழா நாயகன் எங்க ஐயா நம்ம ராசா இளையராஜா ஐயா இந்த விழா மட்டும் கிடையாது இந்த பாடல் விழா மட்டும் கிடையாது பாடல் விழாவாக இருக்கட்டும் காதுகுத்தி விழாவாக இருக்கட்டும் கோவில் விழாவாக இருக்கட்டும் திருமண விழாவாக இருக்கட்டும் எந்த விழாவாக இருந்தாலும் கடந்த நாற்பத்தி ஒன்பது வருஷம் அவர் தான் ஒரே நாயகன் எல்லாத்தையும் அவர்தான் இருந்திருக்காரு சினிமாக்கு வந்த காலகட்டத்தில் ஏற இடம் இருக்காது பார்க்காத வேலை இருக்காது அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்து நைட்டு கை கால் வழியோடு வந்து படுத்து கிடக்கிறப்ப அசஞ்ச அப்படி படுத்து கிடக்கிறப்ப அப்படியே எழுத்த வீட்டில் ஜன்னல லேசாக பாட்டு கேட்கும் ஐயாவோட பாட்டு அப்படியே மெல்ல போய் அந்த வீட்டுக்காரன் கதவை டொக் டொக் ரெண்டு தட்டு என்ன பாண்டுவேன் லேசாக அதை ஓப்பன் பண்ணி விட்டுங்கனே புண்ணியமாக போ இந்த கதவை கொஞ்சம் தொடங்க வேண்டிவேன் அப்படியே காற்று வந்து மேலே அடித்த மாதிரி அவருடைய வரிகள் அந்த பாட்டு வந்து நம்மளை அப்படியே தட்டி எழுப்புவோம் அந்த பாட்டு தட்டு கேட்டு அப்படியே படுத்துட்டோம்டா பக்கத்துல ஒரு தாய் ஸ்தானத்தில் அவரோட வந்து நமக்கு ஆறுதல் கொடுக்கும் டே டே கவலைப்படாத கவலைப்படாதா எல்லாம் சரியாயிடும் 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 சரியா வாங்கடா நல்லா இருப்பேங்கடா எல்லாம் சரியா வழியெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும் அந்த வழி எல்லாம் அப்படியே பறந்து ரொம்ப தூரமா போயிடும் அது மறுநாள் காலம் எழுந்திரிச்சு ஒரு தைரியமா ஓடுவோம் பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இசைக்கலைஞன் கலைஞன் இசை கடவுள் அப்படின்னு சொல்லலாம் உலகத்துல இசை மருத்துவர் தலை சிறந்த இசை மருத்துவனு சொல்ல இப்படி சொல்லிக்கிட்டே போலாம் எவ்வளோ வார்த்தை சொன்னாலும் பொருந்தக்கூடிய ஒரே மருந்து எங்கள் ஐயா அவர்கள் தான் நேற்று ஒரு ஈவினிங் போல ஒரு ஃபோன் வந்துச்சு எனக்கு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ரொம்ப உயர் போ போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவர் பார்த்து ஒரு மூணு கால் காலையில் கால் பண்ணிருக்கா நான் ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு தான் நான் பார்த்தேன் பார்த்தோன்னே பதவிப்பேன் என்ன ஆச்சு ஏதாச்சும் பிரச்சனை சொல்லிட்டு பதவிப்பேன் சார் வணக்கங்க சார் சார் நான் கவனிக்கலாம் சார் சார் சொல்லுங்கள் சார் இந்த என்னங்க அந்த மனுஷன் பாட்டு போட்டிருக்காரு என்னங்க பாட்டு சார் அந்த பாட்டு எத்தனை தடவை நான் கேட்டீங்கன்னு தெரியலங்க அப்படி அப்படி ஒரு பாட்டு கேட்டே இருக்கீங்க உலகத்துல எல்லாத்துக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குங்க அந்த காலகட்டத்தில் ஆனா ஆப்ஷன் இல்லாத ஒரே ஆப்ஷன் மட்டும் மட்டும்தாங்க அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யாருமே கிடையாது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கய்யா வாழ்க்கையில் மிகப்பெரிய பதிவு சமீபத்தில் எனக்கு நடந்துச்சு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அந்த பாடல் வெளியிட்டு விழா அன்னைக்கு சாரோட ஆஃபீஸுக்கு போகிறப்ப நான் ஃபஸ்ட்லேயே வந்துட்டேன் அங்கே யார் இருக்கான்னு கேட்டு யாருமேலேயே லேஜா ஐயா மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு ட்ரைவர்கிட்ட டக்குன்னு வண்டி ஓரங்கட்டு அப்படின்ட்டேன் வெயிட் பண்ணு வந்ததுக்கு வந்ததுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொக்கலிங்க பொங்காலி வாங்க வாங்க போகின்றாரு சும்மா இருங்க அவர் மட்டும்தான் இருக்காரு ஏன் அவர்கிட்ட போய் உட்காந்து பேசுறதுக்கு நம்மளாம் எனக்கெல்லாம் நம்மள ஒரு ஆளே இல்லை இருந்தாலும் யாராவது வரட்டும் அப்படின்ட்டு இருந்தே இருந்தேன் வாங்க சேர்ந்து வந்துட்டாரு பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க உடனே விடுறா வண்டியா அப்படின்னு வேகமா வந்து உட்காந்துருந்தேன் ஐயா கிட்ட ஆசீர்வாண்டு பக்கத்தில் உக்காந்துருந்தேன் அடுத்து வெற்றி வந்தாரு அதாவது அவர் பக்கத்துல உட்காந்துருக்கப்போ அவர் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கலாம் இருக்கலாம் எவ்வளவு விஷயங்கள் ஆனா அவர் ஆரம்ப காலகட்டத்தில் சினிமாக்கு எப்படி அந்த எப்படி அந்த இந்த பீசுக்குள்ள வந்தாரு அவங்க குருநாதர் யாரு அவங்க அண்ணன் யாரு அவங்க அம்மாவை பற்றி நான் எப்படி கற்றுக்கிட்டேன் எனக்கு எங்கே தூண்டுச்சு முதல் டீவின் நான் எப்படி பண்ணு எது மூலமாக எனக்கு வாழ்த்து கிடத்துச்சு அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்து ஓ இது நமக்கு வந்த கைதட்டு இல்லையா அப்போ நமக்குன்னு ஒரு கைதட்டு வரும்னு சொல்லிட்டு நான் ஆரம்பித்து ஒவ்வொன்றும் அப்படின்னு சொன்னால் அதையெல்லாம் கேட்குறப்ப பக்கத்தில் இருந்துட்டு இப்படி ஒரு பேசுறப்ப வாழ்க்கையில் செயற்படுறப்ப அந்த பதிவுக்குள்ளே நம்ம இருக்காமலையா அந்த பக்கத்தில் ஓரமாக கைகட்டி உட்காந்துருந்தே இல்லையா இது வாழ்நாள் மிகப்பெரிய பக்யஸ் இல்லையா இது எனக்கு இது இது நான் மட்டும் இது என்னுடைய சந்ததிகள் எல்லாமே இதை பாதுகாக்க வேண்டிய ஒரு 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 பதிவு இது ரொம்ப ரொம்ப நன்றிங்கயா அப்படி இருக்கப்ப உங்க வரிகள்ல உங்களுடைய மியூசிக்ல நான் ஒரு உருவமா இருந்திருக்கேன் இப்பவும் சொன்னேன் இது கனவா என்னன்னு தெரியல இப்படி வாய்ப்பு எடுத்துக் கொடுத்த வெற்றி இதுக்கு எதுவுமே தெரியாதுண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கயா அடுத்துங்க ராஜிமேன் சார் ஸோ உங்களோட உறுப்பினர் ரொம்ப நன்றி சார் இந்த படத்தில் அவன் வில்லன்களை வந்து கத்தி சத்தம் என்று கத்தின்னு சொல்ல கண்ணு கின்னு எதுவுமே இல்லாமல் ஒரு கொடூர வில்லன் அப்படின்னா படத்துக்குள்ளே சொல்றேன் உங்களை மட்டும்தான் சொல்லணும் சார் அப்படி ஒரு பதிவாக இருக்கு அண்ணனோட இது நீங்கள் பார்ப்பேங்க அந்த விடுதலை ஒன்று பார்த்தீங்க இல்லையா விடுதலை டூவில் பார்ப்பீங்க அவருடைய அற்புதமான ஒரு அவர் ஆக்டிங்க வாழ்த்துக்கள்னு உங்களோட உறுப்பினர் இல்லை ஜாக்கியண்ணே வழக்கம்போன்னு நீங்கள் இருந்தாலும் நீங்கள் எல்லாக்களும் உங்களுடைய பங்களிப்பு சினிமாக்குல அதிகமாகவே இருந்துக்கிட்டே இருக்குங்க ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சிறப்புனங்க உங்களுக்கும் வாழ்த்துக்கள் சாரி நம்ம எல்லாம் ஒன்றா தான் இருந்தாலும் நான் நீங்கள் சீனிய அடிப்படையில் சொல்கிறேன் ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு ஒர்க் பண்ணல அன்பு தம்பி கவின் நீ சொன்ன மாதிரி அந்த கேரளாவில் நீங்கள் கருணாசங்கம் நடிக்கிறப்ப நீ நடிச்சிக்கிட்டு இருந்தால் நானும் கேரளா ஃபஸ்ட்டு மகாரப்படத்தை கூட்டு போயிட்டாங்க அங்கே போய் நடிச்சுக்கிட்டே இந்த ஆரம்ப காலகட்டத்தில் டக்குன்னு பிரேக்குன்னு விட்டுருவாங்க எங்கே போய் உட்காருன்னு தெரியாது மழை பிடிச்சி ஒரு ஓரமாக ஒண்டிக்கிட்டு வந்து நீ உட்காந்துருந்திருந்தாங்க அப்போ நீ வந்த அண்ணன் அவங்க அப்பா வந்து நான் பார்த்து பேசிட்டு இருந்தேன் நிறைய வருஷங்கள் அண்ணன் சொன்னார் இன்னைக்கு இந்த படம் பார்க்குறப்ப வெற்றி ஒரு ரெண்டு சீன் போட்டு காட்டினாங்க அதில் அவனுடைய பங்களிப்பு அப்படி இருக்குது வாழ்த்துக்கள் தம்பி சினிமாவில் அவர் மூலமாக கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு உனக்கு ஒரு நல்ல இடம் இருக்கு நான் நம்புது உடம்பு அவ்வளோ சூப்பராக வச்சிருந்தேன் செம்ம ஃபைட் பண்ணியிருந்தேன் தம்பி வாழ்த்துக்கள் தம்பி வணக்கம் ப்ரொடியூசர் அண்ணே நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க எங்கே ஆரம்பித்து எங்கே வந்து நின்றிருக்கு இது எல்லாமே ஒன்றுமில்ல இறைவன் தான் வெற்றி சமைச்சிக்க நம்பிக்கை தான் அவர் வச்சிருக்கதே ஒன்று ஒன்று மனசை நல்லா ஹாப்பியாக வச்சுக்கிடுவோம் நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் ஒரு படம் ஆரம்பிக்கிறது எப்படியோ அதை எங்கே போய் முடிக்கணு அந்த படத்துக்கு தெரியும் அதை தேடிக்கிட்டே இருக்குது அது போய்கிட்டே இருக்குது அது ஒரு நல்ல போய் நிற்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லுவீங்க அது உங்களுக்கு எண்ணம் போல்னே கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய அடுத்த படம் எப்படி விடுதலை ஒன்று உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிச்சு விடுதலை டூ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு நன்றி வாழ்த்துக்கள்ங்கண்ணே பவான் சிறி ரொம்ப சந்தோஷங்களோட ஒர்க் பொண்ணு இருக்கு ரொம்ப சந்தோஷம் அனன்யா பட்னம் உங்களுக்கு நன்றி மேம் தமிழனா நன்றிங்கண்ணே சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் சேது மாமா லவி மாமா கொஞ்சம் படம் பார்த்தேன் படம் பார்த்துட்டு அப்ப நான் சொன்னேன் இந்த லவ் ஏரியா ஒன்று பண்ணியிருக்காரு மனுஷன் வேற நடிச்சிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஒரு பத்து செகண்ட் ஒரு லவ்வை வந்து லவ் பண்ணி நம்மளை பண்றது பெரிய விஷயம் ஒரு சீன் மஞ்சு மேம் மாமாவை சேர்ந்து டைலாக்கே பேசாம அந்த ஒரு சீன் பிள்ளை ஒரு லவ்வை எப்படி சொல்றது உன்னை எனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்கறதுக்கு அவர் ஆக்ட் பண்ணிருப்பாப்ல மிகப்பெரிய ஆக்டிங் அது அது மிகப்பெரிய ஆக்டிங் நம்மள அறியாம ஒரு நடிகை நடிக்கிறப்போ பார்க்குறப்ப நம்ம அந்த மூஞ்சி நம்ம கை காலம் நம்மளறியாமே அவனோட அப்படியே போய்கிட்டே இருக்கும் அப்படி ஒரு அந்த சீன் அது ஐ லவ் யூ மாமா இதே மாமா இன்னும் மேல் மேலும் நீ மிகப்பெரிய இடத்துல இருக்க மாமா இந்த படம் இன்னும் மேலும் மேலும் மிகப்பெரிய நடிகனாக கொண்டு போய் சேர்க்கவும் நான் இறைவனை நம்புறி மாமா வாழ்த்துக்கள் மாமா எங்கள் அண்ணன் வெற்றிமார் அண்ணன் எப்படி சொல்கிறது விடுதலைக்கு முன் சூரி விடுதலைக்கு பின் சூரி கீமு கீப்பு மாதிரி அப்படி மாற்றி எழுதலாம் வெற்றிமா நான் எங்கள் யூனிவர்சிட்டியில் விடுதலைங்கிற ஒரு டிகிரி படித்ததுக்கு தான் என் வாழ்க்கையை மாறிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன் சினிமாவை நான் பார்க்குறது மாறிடுச்சு சினிமா என்ன பார்க்குறதோ மாறிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடியெலாம் வந்து என்னோடய படங்கள்லாம் பார்த்துட்டு வந்து உங்கள் படங்கள் நல்லா இருக்குது காமெடிகளாக நல்லாயிருக்கு அந்த காமெடி நல்லா இருக்குது இந்த டே நல்ல புலவில் போயிட்டுருக்குறா கொஞ்சம் அமைதியாகிறான் அந்த காமெடி நல்லாயிருக்கு இந்த காமெடி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க அப்போ நான் சொல்லி உண்மைக்கே டேரக்டருக்கு ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லி ஆனால் இன்னைக்கு நீங்கள் பார்க்குறப்ப உண்மைக்கு ஒரு நல்ல நடிகனாக இருக்கீங்க நீங்கள் அந்த இடத்துல அந்த படங்களை பார்க்க சூப்பராக நடிச்சிருக்கீங்க இந்த சீன் நல்லா நடிச்சிருக்கீங்க நீங்கள் குமரசனாவே இருக்கீங்க உங்களை பார்க்குறப்ப அந்த சூரியன்றது எங்கேயுமே தெரியல குமரசனாவே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும் உண்மைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த அது மூலமாக எனக்கு ஒரு கார்டன் அன்னை மூலமாக ஒரு கார்டன் ஒன்று கிடச்சிச்சு அதுவும் எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு கொட்டுக்காலிங்கிற படமும் எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு எவ்வளவு பேர் என்னை வாழ்த்துனாங்க கமலாசன் சார் பார்த்துட்டு ஒரு நாலு பக்கம் லெட்ரு எனக்கு கொடுத்தாரு அந்த கொடுத்தாருங்கிற ஒருத்தர் எங்கேயுமே தெரியல பாண்டியாருன்னு இது எல்லாத்துக்கும் காரணம் வெற்றிமாறேன் மட்டும்தான் இது அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம் அவர் ஆரம்பித்து வச்சதுதான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் போயிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றிங்கண்ணே இதை நான் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்ல பேரோட கொண்டு போயிருக்குன்னு நான் நினைக்கிறேன்னு நான் நம்புறேன்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கண்ணே மாஸ்டர் மாஸ்டர் சேம் யூ மாஸ்டர் உங்களுக்கு பீட்டிருக்கேன் மாஸ்டர் ரொம்ப நன்றி மாஸ்டர் அவளை அவளை கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிங்க அவளை நானும் கஷ்டப்பட்டேன் அதில் ஆமாம்மா அந்த கிளைமேக்ஸில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் என்னை ஏர்லியே வச்சுருந்தேங்க தேங்க்யூ மாஸ்டர் என்னை தரையில் என்னை படவே இல்லை ஒரு இடத்துல கீ காலையில் கிழிச்சு ஒரு ரெண்டு தையல் போட்டு மொதல் ஒருத்தர் நாலு தையல் போட்டாங்க திருப்பி வந்து அப்புறம் திருப்பி அந்த தையலும் பிரிஞ்சு போச்சு திருப்பி போனேன் திருப்பி நாலு தையல் போட்டாங்க திருப்பி வந்து திருப்பி பிரிஞ்சிருச்சு திரும்பி அங்கே போகலாம்னு சொக்கல்கிட்ட கேட்குறப்ப சொக்கங்கன்னு சொன்னார் அந்த டாக்டர் கொண்டே முடியும் மனுஷன் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்றாரு திருப்பி அந்த டாக்டர்கிட்ட போனோம் அவர் அப்படியே பார்த்தாரு ஏன்னா விளையாடுறீங்களான்னு கேட்டார் இல்லைங்க இதை அந்த பீட்டரிகன் மாஸ்டருக்கு அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு வேற உட்காந்துருக்க போய் ஹஸ்டண்ட் சொல்லிக்கிட்டே இருப்பேன் டே தயவு செய்து வீட்டில் எது போன எதுவும் சொல்லிடுறாங்க எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் வந்துகிட்டே இருந்துச்சு நீ எதுவும் அடிச்சுக்கிட்டே இருக்கா நாங்கள் சொல்லவே இல்லை சார் பொன் வந்துச்சு சார் திருப்பி பண்ணுவது கொடு என்னமா ஏங்க எப்படி பண்றாங்க சொல்லவே மாட்டேங்கிறாங்க நான் சொல்லவே நான் சொல்லியிருந்தேன் உனக்கு எப்படி தெரியும் அந்த பக்கத்துக்காங்க சொன்னாங்க அவங்களுக்கு எப்படி தெரியும் அவங்க வந்து சொன்னாங்க கொடைக்கானல மழை பூண்டு கிலோ வந்து ஒன்று நூற்றம்பது ரூபாயாமுங்க தக்காளி இரநூறு ரூபாயாங்க சின்ன வெங்காயம் இருக்குங்க இந்த கொம்பு தேன் இல்லை அதெல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டாங்க கொம்பு தேன் சிம்பு தேன் ஒன்று கொன்னே விடுவேன் இங்கே நான் இருக்கிற இருப்பேன்னா கால் உடஞ்சி ஒட்ட வச்சுக்கிட்டு இருக்கிறேன் கொம்பு தேன் மழை பூண்டை வைய அப்படின்னு இது தாங்க எங்கள் வீட்டில் இருக்க பலவு இதுதான் வாழ்க்கை முடிஞ்சு வச்சு ஸோ அப்படி ஒரு பெரிய நினைவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க மாஸ்டர் அடுத்தடுத்து உங்களுக்கு உங்க கூட ஒரு பாயிண்ட் நினைக்கிறேன் மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் இவ்வளோ நேரம் எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க இப்படி மீண்டும் இந்த விடுதலை படம் உங்கள் எல்லாத்தையும் ஒரு திருப்திகரமான ஒரு படமாக அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இங்கே வந்திருக்கு அத்தனை பேர்த்துக்கும் நன்றி தேங்க்யூ தேங்க்யூ